திருஷ்டி சுத்தி போட்டதோட மிரட்டவும் செஞ்ச நடிகை ஷகிலா. அந்த பக்கம் யாரு தெரியுமா? நடிகர் சூரி அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோவா களமிறங்கி நடிச்சிட்டு வராரு. காமெடியனா வெண்ணிலா கபடி குழு படத்துல பரோட்டா காமெடியால ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர் சூரி. தொடர்ந்து சிவகார்த்திகேயன், ரஜினிகாந்த் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு காமெடி கலாட்டா பண்ணாரு. இவரோட சினிமா பயணம் ஒரு படத்துல மாறி போச்சு. இயக்குனர் வெற்றிமாறன் கண்ணுக்கு சூரியோட ஹீரோயிசம் தெரிஞ்சதன் விளைவு போன வருஷத்துல சூரி ஹீரோவா நடிச்ச விடுதலை படம் வெளியாச்சு. இந்த படத்துல குமரேசன் அப்படிங்கிற ஹீரோ கேரக்டர்ல என்னது இவரு முன்னாடி காமெடியனா நடிச்சிருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு கேரக்டரை பதிவு பண்ணியிருந்தாரு சூரி. நடிகர் சூரி, விஜய் சேதுபதி, பவானி ஸ்ரீ, சேத்தன் இவங்களோட லீட் கேரக்டர்ல நடிச்சு போன வருஷத்துல வெளியான விடுதலை முன்னாடியே சிவகார்த்திகேயன், ரஜினிகாந்த் மாதிரியானவங்களோட இணைஞ்சு காமெடி கலாட்டா செஞ்சுட்டு வந்த நடிகர் சூரி இந்த படத்துல நாயகனா களமிறங்கினாரு. இந்த படம் அவருக்கு சிறப்பாவே கை கொடுத்தது. அதோட விளைவு அடுத்தடுத்த ஹீரோவா நடிச்சிட்டு வராரு சூரி. இந்த படத்துல குமரேசன் அப்படிங்கிற கான்ஸ்டபிள் கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு சூரி. சூரியோட காதல் போர்ஷன், ஆக்ஷன் போர்ஷன் அப்படின்னு எல்லாமே ரசிகர்களை அதிர வச்சது, வெற்றிக்கும் வழி பண்ணுச்சு. காடு மலை அப்படின்னு இந்த படத்துக்காக படக்குழுவினர் மெனக்கிட்டதுக்கு ரசிகர்கள் அன்பு பரிசா வெற்றியை கொடுத்தாங்க. படம் ரொம்ப பெரிய கவனத்தையும் வெற்றியையும் கொடுத்திருக்கக்கூடிய நிலையில அடுத்த பாகமும் ரெடி. இந்த படத்துக்கு ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவடையக்கூடிய தருவாயில இருக்கக்கூடிய நிலையில இந்த பாகத்துல வாத்தியாரா நடிச்சிருக்கக்கூடிய விஜய் சேதுபதிய அதிகமா வச்சு கதைக்களம் உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த படத்துலயும் சூரி நடிச்சிருக்கக்கூடிய நிலையில அவரோட கேரக்டர் விரிவாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனை ரசிகர்கள் கிட்ட அதிகமாவே இருக்கு. விடுதலை படத்தை தொடர்ந்து கருடன், கொட்டுக்காளி அப்படின்னு அடுத்தடுத்து சூரி ஹீரோவா நடிச்ச படங்கள் வெளியாகி அவருக்கு மிகப்பெரிய ஹீரோ இமேஜை கொடுத்திருக்கு. தொடர்ந்து ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. அடுத்த வருஷம் ஆரம்பத்திலேயே விடுதலை 2 படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில சூரிக்கு கோலிவுட்ல அதிகமான வரவேற்பு காணப்படுது. இப்போ நடிகை ஷகீலா சூரிய திருஷ்டி கழிச்சதை பார்க்க முடியுது. சூரி செயல்பட வேண்டிய விஷயங்கள் பத்தியும் அவங்க ஒரு சகோதரிக்கான கண்டிப்போட விரல உயர்த்தி மிரட்டலோட அவருக்கு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. சூரியோட கன்னத்தை கிள்ளியும் அவரை பாராட்டி இருக்காங்க. அதுக்கப்புறமா சூரி ரொம்பவுமே நெகிழ்ச்சிக்குள்ளாகி அவங்க சொன்னதெல்லாம் மௌனமா கேட்டுக்கிட்டாரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வெளியாகி ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. காமெடியனா இருக்கும் போதே ஏராளமான ரசிகர்களை கவர்ந்திருந்த சூரி தன்னோட பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரியான விஷயத்தினால ரசிகர்களை கட்டி போட்டாரு. காமெடியனா இருந்தப்பவும் கூட நடிக்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளும் அவரு சரியா பயன்படுத்திக்கிட்டாரு. இதுதான் இப்போ அவரு ஹீரோவா கெத்து காட்ட காரணமா அமைஞ்சிருக்கு.